வணக்கம் நண்பர்களே, நம் உழவன் மகன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்குற லேண்டு எங்கே இருக்குன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர் பக்கத்தில் இருக்குது. இது ஒரு மாந்தோப்புங்க. மாந்தோப்பு ஒரு 20 ஏக்கர். மலை, மூணு பக்கமும் மலை. இது மொத்தம் 131 ஏக்கர். இதில் 7 சர்வீஸ் இருக்குது. மீதி எம்டிஆருக்கு ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இதில் ஒரு டவர் லைன் ஒன்று போகுது, தெரியுதுங்களா? ஏக்கர் 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் மாமரம் வந்து 1000 மாமரம் இருக்குது. வணக்கம் நண்பர்களே, உழவன் மகன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்குற லேண்டு எங்கே இருக்குன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர் அருகில். இதில் வந்து மொத்தம் 1000 மாமரங்கள் இருக்குது. 1000மும் மாங்கன்று தான். எல்லாத்துக்கும் ட்ரிப்பு போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? ட்ரிப்பு மூணு பக்கமும் கரடு தாங்க, மலை தான். இது ஒரு பக்கம் மலை, இது ஒரு பக்கம் மலை, இந்த சைடில் ஒரு குட்டி கரடு. மூணு பக்கமும் மலையே தான் இருக்குது. இது மொத்தம் எத்தனை ஏக்கர்னால் 131 ஏக்கர். இதில் ஒரே ஒரு ஹெச்டி லைன் ஒன்று போகுதுங்க, டவர் லைன். தெரியுதுங்களா நண்பர்களே? மண் வந்து பியூர் செம்மண் தான் நண்பர்களே. 131 ஏக்கருமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மொத்தம் 8 சர்வீஸ் இருக்குது. பார்த்துட்டிங்களா நண்பர்களே? இதுதான் மாந்தோப்பு. கரடு வரைக்குமே மாந்தோப்பாக இருக்கும். ஏக்கரின் விலை வந்து 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாம் நண்பர்களே. ஓனர் வந்து 5 பேர்.
அங்கிட்டு ஒரு கரடு இருக்குங்களா, இங்கே ஒரு மலை இருக்குங்களா, இங்கிட்டு ஒரு மலை. வணக்கம் நண்பர்களே, உழவன் மகன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்பு.